நவகிரகங்களுடைய தலைவன் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான். ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிறது என்னவோ ராஜா மாதிரி தோற்றம் மட்டும்தான் இருக்கே தவிர்த்து ராஜா மாதிரியான வாழ்க்கை அப்படிங்கிறது நடத்த முடியலை. நடை, உடை, பாவனைகள் எல்லாத்துலேயுமே எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய விதங்கள் எல்லாமே நாங்கள் ராஜா மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் உள்ளுக்குள்ளே என்னவோ, அதாவது சிறு குழந்தைகள் போல் பாசத்துக்காகவும் பரிவிற்காகவும் அன்பிற்காகவும் ஆதரவுக்காகவும் இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்க. ஆனால் மற்றவங்களுக்கு இது எதுவுமே ஒரு ஏக்கமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்கும் ஒரு தைரியம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு நல்லது கெட்டது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அப்படி எல்லா கஷ்டங்களையுமே மூடி மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்க. ஸோ எவ்வளவோ ஒரு வீர இந்த தழும்புகள் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே இருக்குது, எவ்வளவோ ஒரு கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறதும் மனசுக்குள்ளே இருக்குது. அப்படியே நெஞ்சு அப்படியே இறுகி போன மாதிரி தான் வெளியில் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆனால் சிம்மம் அப்படின்னாவே சிந்தனை அப்படிங்கிறது செயல், சொல்லு இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். நினச்சது அப்படிங்கிறத பளிச்சுன்னு பேசுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது மற்றவங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும், ஆனால் எடுத்தான் கவுத்தோன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்கப்பா, அவங்க எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்கப்பா, ஆனால் முரட்ட ஆளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு
சிம்ம ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி இவங்க பளிச்சுன்னு பேசுகிற மாதிரி மற்றவங்க இவங்களுக்கு பளிச்சுன்னு ஒரு பேர் அப்படிங்கிறத கட்டிடுறாங்க. ஒரு முரட்டு ஆளுங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே யோசிக்காமல் பேசிடுவாங்க. அவங்க பக்கத்துலலாம் வாழவே முடியாது, நிற்கவே முடியாது. இந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி தான் யாருமே உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்கள் அப்படிங்கிறதும் கிடையாது. மற்றவங்க கிட்டே போய் பேசுறதுனாலே என்னவோ தெரில, நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, அட போங்கடா, என்னமோ பண்ணிட்டு போங்கடா, வேலையை பார்த்துட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி நிற்க ஆரம்பிச்சிருவீங்க. எங்களுக்குன்னு ஒரு ராஜாங்கத்தை நாங்கள் தனிப்பட்ட முறையில் வாழ ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா? ஸோ ஆனால் சிம்மம் அப்படின்னாக்க இப்போது ஒதுங்கி தான் நிற்பாங்களா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதுவும் கிடையாது. எல்லாருக்கும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறோம். பாசமாக கொடுக்குறோமோ இல்லையோ, பட் ஆனால் மற்றவங்களுடைய தேவைகள் அப்படிங்கிறத கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்றோம். வீட்டில் ஒரு சிம்மம் ராசிக்காரவங்க ஒரு குடும்ப தலைவனாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். பொண்டாட்டிக்கு தேவையானது அப்படிங்கிறது கரெக்டாக வந்துடும், குடும்பத்துக்கு தேவையானது அப்படிங்கிறது கரெக்டாக வந்துடும், குழந்தைகளுக்கு தேவையானது கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி குடும்பத்தில் உள்ள யார் யாருக்கு எங்கெங்கே யார் யாருக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து கரெக்டாக இது பண்ணுறது என்னவோ இந்த சிம்மம் ராசிக்காரவங்களாக தான் இருப்பாங்க. குடும்பத்தினுடைய கௌரவத்துக்காகவே இவங்க வந்துட்டு முகத்தை வந்துட்டு ரொம்ப வெறப்பாக வச்சுப்பாங்க. இவங்க கொஞ்சம் முகத்தை வந்துட்டு புன்னகையாக வந்துட்டு தளர்த்திட்டாங்க அப்படின்னா குடும்பம் வந்துட்டு சதறி போயிடும் அப்படிங்கிறது இவங்க ரொம்பவே நம்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, இவங்க இப்படி இருக்கிறதுனால மட்டும்தான் ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு விலகி போகாமல் நிற்கிது, கொஞ்சம் ஒத்துமைப்படுது, பயந்துக்கிட்டாவது நிற்கிது. ஸோ அதை ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த குடும்பத்தில் இவங்க தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படி வெளிப்படுத்தாமல் அப்படி ஒரு மாதிரி ஒரு முடிச்சு போட்டு வச்சுருப்பாங்க. சரி, ஓகே. இவங்களை பொறுத்த வரைக்கும் கையில் எப்போதும் பணம் அப்படிங்கிறது இருக்கணும். ஆனால் கையில் தங்காது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு வந்துட்டு தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி வந்துட்டு புதன் பகவான். ஸோ புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக யோசிப்பாங்க. அதே போல் வருமானத்துக்கு குறைவு இல்லாமல் இருக்கும். ஆனால் செலவு அப்படிங்கிறது மட்டும் மற்றவங்களுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த பைசா வச்சுருக்க மாட்டாங்க. அதே போல் புதன் பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பேச்சுக்கு அதிபதி, யோசித்து அந்த ஒரு கணமே பளிச்சுன்னு பேசக்கூடியவங்க இவங்க தான். அதே மாதிரி ஒளிவு மறைவு அப்படிங்கிறது என்றைக்குமே இடம் கொடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட சிம்மம் ராசி தலைப்பு பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அதே மாதிரி தனிமரமாக நிற்கக்கூடிய நம்ம சிம்மம் மே 31 அதுக்கப்புறமா உங்களுடைய பெரும் பிரச்சனைகளான 8 பிரச்சனைகள் அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துருங்க, சரிங்களா? 100% உண்மை. சிம்மம் ராசிக்காரர்களே எல்லாமே மாறப்போகுதுங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய அதிசயம் என்ன அப்படிங்கிறது இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம் இந்த ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம். அதே போல் தனி மரம் அப்படின்னாவே சிம்மத்துக்கு ஏன் பொருத்தமாக இருக்குது அப்படின்னா, இவங்க தனியாக நின்று தான் ஒரு தோப்பு அப்படிங்கிறத காக்கிற மாதிரி ஒரு காவல் தெய்வம் மாதிரி தான் குடும்பத்துக்கும் சரி தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் சரி பாதுகாப்பு அரண் மாதிரி நிற்கிறாங்க இல்லைங்களா? சரி, ஓகே. யாருக்காவது வீட்லேயோ இல்லை சொந்த பந்தங்களுக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ தெரியாதவங்களுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க சிம்மம் தெரிஞ்சாலும் போய் பார்ப்பாங்க, தெரியாதும் போயிட்டு போய் பார்ப்பாங்க. ஸோ அவங்க வாயை திறந்து உதவி கேட்கறதுக்கு முன்னாடி செய்யக்கூடியது தான் சிம்மம். ஆனால் இந்த சிம்மம் கத்துனாலும் கதறினாலும் கேட்குறதுக்கு ஆள் அப்படிங்கிறது கிடையாது. அப்படியே கத்துனாலும் கதறினாலும் யாருக்கும் தெரியாமல் தான் கத்துவாங்க. சரி பரவாயில்லையே, எங்களை பற்றி ஓரளவுக்கு கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்கியப்பா அப்படிங்கிறது. ஆமாங்க, இந்த ஆம்பளை பிள்ளைங்க அழக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சிம்மம் ராசிக்காரவங்க எப்போவுமே வந்துட்டு அட தலை மேலே இடியே விழுந்தாலும் சரி அப்படியே நகர்ந்து போவாங்களே தவிர்த்து தன்னை பார்க்குறவங்க தன்னுடைய அந்த வலியையும் தன்னுடைய அந்த வேதனையையும் காட்டாமல் அப்படியே போயிடுவாங்க. மற்றவங்கெல்லாம் அப்படியே வாயடிச்சு போய் நிற்பாங்க. எப்பா சாமி டேய் என்னடா அது அந்த மாதிரி இந்த பிரச்சனை மட்டும் என் வாழ்க்கையில் நடந்துருந்துச்சா நான் உசுரோடவே இருந்திருக்க மாட்டேன், இந்த நிமிஷமே என் உசுருக்கு போயிருக்கும். ஆனால் எப்படி தான் இவ்வளவும் தாங்கிக்கிட்டு அப்படியே போகிறாங்க பாரேன், எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறாங்க பாரேன் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க வாயடிச்சு போயிடுவாங்க. இதுதான் சிம்மம் ராசி. சரி ஓகே, மற்றவங்களுக்கு அதாவது துன்பத்திற்கே துன்பம் தரக்கூடியவங்க இந்த சிம்மம் ராசிக்காரவங்க. அதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு கிடையாதா? சிம்மம் அப்படிங்கிறது மனக்குமுறல் ஏதாவது இருக்கா அப்படின்னா இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி என்ன ரணகலமாக பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சிம்மத்துக்கு மேக்ஸிமம் இப்படி தான் வந்துருச்சு. சிறு பிள்ளையில இருந்தே இந்த பிள்ளை அப்படிங்கிறது பொழைச்சிக்கும், இந்த பிள்ளை பொழைச்சிக்கும், இது கொஞ்சம் சாமர்த்தியசாலி, இது வந்துட்டு இவன் கொஞ்சம் பொழைச்சிப்பான், இவன் வந்து விட்டு கொடுத்துப்பான், இப்படியே சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. சிம்மம் வந்துட்டு வளர்ப்பு அப்படிங்கிறது அப்படி தான் இருந்திருக்கும் இல்லைங்களா? இது வந்துட்டு உங்களால் மறுக்க முடியுங்களா? கூட பிறந்தவங்களுக்கோ பெற்றவங்களுக்கோ நல்லதோ கெட்டதோ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு இவங்க தான் வந்துட்டு தியாக உணர்வோடு வாழ்ந்துருந்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த தன்மையாலுமே இப்போ வந்த வரைக்குமே அந்த அப்படி தான் இருப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களே வந்துட்டு என்ன நினச்சிட்டீங்க அப்படின்னா, நம்மளாம் ஒருவேளை இதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது போல், நம்ம வேறு மாதிரி போல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ஏதோ என்னவோ சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க நல்லா இருக்காங்க, சிம்மம் அப்படிங்கிறது சிரமப்பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது மற்றவங்களோட எண்ணங்க. சிம்மம் என்ன பண்ணுது அப்படின்னா, பரவாயில்ல நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்ன சார்ந்தவங்க நல்லா இருந்தால் போதும், இதுதான் சிம்மத்தினுடைய ஒரு மனம் அப்படிங்கிறது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில் வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும் போராட்டமாக இருந்தாலும் இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். அது எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி மிதுனம் ராசியில் உருவாகக்கூடிய 3 கிரகங்களுடைய சேர்க்கை வளத்தின் காரணமாக திருகிரக யோகம் உருவாகின்றது. இதனால் சிம்மத்துக்கு பணமும் வெற்றியும் புரிய போகுது. ஸோ ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடங்களில் இடத்த மாற்றும். அதன் காரணமாக 12 ராசிகளுக்கு தாக்கம் ஏற்படும். இது வந்து மனிதனுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், தாக்கத்தையும் கொடுக்கும். அந்த ஒரு வகையில் சிம்மத்திற்கு தாக்கத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ சிக்கலாக தான் வாழ்க்கை அப்படிங்கிறது போயிட்டுருக்கு இல்லைங்களா? அதற்கு ஒரு மாற்று மருந்தாக தான் இந்த ஒரு திருகிரக யோகம் அப்படிங்கிறது பலன் கொடுக்க போகுது. என்ன அப்படின்னா, மிதுனம் ராசியில், அதாவது புதன் பகவானுடைய வீடு, அந்த இடத்துல நவகிரகங்களுடைய தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், அவர் கூடவே மிதுனம் ராசியினுடைய அதிபதி புதன் பகவான், நவகிரகங்களுடைய இளவரசர்னு சொல்லக்கூடிய புதன் பகவானும், ப்ளஸ் இவங்களுடைய அந்த 2 பேர் கூட அந்த குருவிற்கெல்லாம் குருன்னு சொல்லக்கூடிய குரு பகவானும், இந்த 3 பேருடைய கூட்டணி காரணமாக அந்த யோகம் உருவாகுது. இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தை சிம்மம் ராசிக்காரவங்க பெற போகிறாங்க. அப்போ அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசிக்கு சரியாகக்கூடிய அந்த 8 பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பார்த்தோன்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக பார்த்துடலாம். பொதுவாக சிம்மம் ராசிக்காரவங்க ஒரு வேலையை எடுத்துட்டாங்க அப்படின்னா சரி, கண்டிப்பாக நேரம் காலம் அப்படிங்கிறது பார்க்காம சாப்பாடு தண்ணி அப்படிங்கிறது இல்லாமல் செஞ்சு முடிக்கிறதுல உறுதியாக இருப்பாங்க இல்லைங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அதாவது எதுவுமே நிலையாக இல்லை. சரி, ஓகே, எப்படிங்க எதை செஞ்சாலுமே நஷ்டம் கஷ்டம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இப்படி இருந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாகுது. இது வரைக்கும் இல்லாமல் இருந்த எல்லாமே இனி உங்களுடைய கையில் நிலையாக நிற்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி சொன்னது தாங்க, எதை செஞ்சாலுமே ஒரு நல்லது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க இல்லைங்களா? ரெண்டாவது விஷயம், சகல விஷயங்கள்லையுமே நன்மைகள் அப்படிங்கிறது நடக்க போகுது. எடுத்தது ஒரு காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறது உண்டாக போகுது. மூன்றாவது விஷயம், சொந்த பந்தங்கள் எல்லாமே எவ்வளவு அசிங்கப்படுத்தணுமோ, அவமானப்படுத்தணுமோ, ஒதுக்கி வைக்கணுமோ, உரண்டை இழுக்கணுமோ, வம்பு பண்ணணுமோ, கேஸை பண்ணணுமோ, கோர்ட்டு வரைக்கும் இழுக்கணுமோ, அப்படியெல்லாம் படாத பாடு படுத்திருந்திருப்பாங்க. இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக அவங்கள ஒரு உழுக்கு உழுக்க போகுதுங்க. சரி, ஓகே, உங்களுடைய உண்மை முகம் அப்படிங்கிறத காட்டி உங்களுடைய உண்மையான குணத்துக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு உறவுக்காரவங்க நில குலைஞ்சு போவாங்க. உங்களுக்கு காலம் அப்படிங்கிறது சாதகமாக நிற்குங்க. சரி, ஓகே, அப்படியே வழியை வந்து விருந்தாடுவாங்க, உறவாடுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் தான் என் வீட்டு குலதெய்வம் அப்படிங்கிற மாதிரி வந்து உறவாடுவாங்க. பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. ஸோ மூணாவது பிரச்சனை கௌரவம், அந்தஸ்து, இது எல்லாமே குறி கட்டி பறக்க போகுது. அடுத்து நான்காவது விஷயம், நான் முன்னாடியே சொன்னது தாங்க, மரியாதை அப்படிங்கிறது இல்லை, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, எங்கே போனாலும் ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்துட்ட அப்படிங்கிற சிம்பத்துக்கு வெளியிடங்களில் முதல் மரியாதை அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அதே போல் கோவில் விசேஷமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏதாவது விசேஷம் அப்படிங்கிறது இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க மத்தியில் ஏதாவது விருந்து விசேஷமாக இருந்தாலும் சரி, உங்களை தலைமை தாங்க சொல்லுவாங்க, நீங்கள் நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு மரியாதை அப்படிங்கிறது உங்களுக்கு தூள் பறக்கும். ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னா ஆரோக்கியந்தாங்க. ஒரு ரொம்ப பெருத்த ஒரு கேள்விக்குறி, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு உடல் உபாதை அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு எங்கே ஒரு எங்கேயாவது மாற்றம் இருக்காத போனாலோ ஏதாவது செலவாயிருமோ, இல்லை ஏதாவது மருத்துவர்கிட்ட போனால் ஏதாவது தப்பாக சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அந்த நிலை அப்படிங்கிறது இல்லை. ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்க போகுது. சரிங்களா? அடுத்ததாக
அடுத்ததாக ஆறாவது உடன்பிறப்புகள், சரிங்களா? உடன்பிறப்புகள், ஓகேங்களா? உடன்பிறப்புகளால் உங்களுக்கு இருந்த அந்த மன கசப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த டைமில் தீர்ந்துடும். கூட பிறந்தவங்களே வந்துட்டு ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க இல்லைங்களா? கூட பிறந்தவங்களே ஒதுக்கி வச்சுருந்துருப்பாங்க, கூட பிறந்தவங்களே உங்களுக்கு சண்டைக்கு நின்றுருப்பாங்க, கூட பிறந்தவங்களே சொத்துக்காக கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு உங்களை இழுத்துருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது நீங்கள் போயிட்டு முன்னே நின்று அதை சரி செஞ்சு கொடுத்துருப்பீங்க. இதன் காரணமாக உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் அப்படிங்கிறது நீங்குது, ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்படுது. சொந்த பந்தங்கள் மத்தியில் உங்களுடைய உடன்பிறப்புகளுடைய ஒற்றுமை அப்படிங்கிறது ஓங்கி நிற்க போகின்றது. அது எப்படி உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு, சரிங்களா? அதே மாதிரி அடுத்ததாக இதை அடுத்து ஏழாவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அரசு காரியங்கள். அது அரசு சம்மந்தப்பட்ட அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறதாக இருக்கட்டும், இல்லை அரசாங்க ஒப்பந்தங்களுக்காக காத்துட்ருக்கிறது, இல்லை அரசு வகையிலேயே ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லை ஒரு கையெழுத்து வாங்கணும், இந்த மாதிரி, சரிங்களா? ஒரு தடைப்பட்டுக்கிட்டே போன அரசாங்க காரியங்கள் அப்படிங்கிறது அனுகூலமாக முடியும். அதுவும் விரைந்து முடியும். உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது கட்டாயமாக நிலைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க பெரியதொரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, கோர்ட்டு கேஸ் போகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருந்திருக்கும், சஸ்பெண்ட் ஆகி இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு காலகட்டத்தில் அது அப்படியே நிலை அப்படிங்கிறது மாறுதுங்க. அரசு சம்மந்தப்பட்ட எல்லா காரியங்களும் கைக்கூடி வர மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிச்சிடும். உங்கள் மீது தேவையில்லாத குற்றங்களை வச்சாங்க இல்லைங்களா, அந்த அதிகாரிகளே இடம் மாறி போயிடுவாங்க. அதே மாதிரி இல்லை அவங்க உங்ககிட்ட ஒன்று நட்புக்காக பாராட்டணும், இல்லைன்னா விலகி ஓடிடணும். இது ரெண்டுத்தில் ஒன்று அப்படிங்கிறது நடக்குங்க. அதே போல் எட்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்குங்க. எப்போ பார்த்தாலுமே குழப்பம், சண்டை, சச்சரவு, நீ என்ன நான் என்ன, எந்த ஒரு நல்லது கெட்டதும் நடக்காமல் ஒரு மாதிரி வெறுத்து போன ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது குடும்பத்தில் இருந்துச்சு. வறண்டு போன அப்படி கூட சொல்லலாம். ஒரு பூகம்பம் அந்த வீடு மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா, இனிமேல் அது உங்களுக்கு இல்லை. அடுத்து குடும்பத்தில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் அப்படிங்கிறது நிரம்பி வழிய போகுதுங்க. அதே மாதிரி தன்னம்பிக்கையோட தைரியத்தோடுமே நீங்கள் எல்லாத்தையுமே தாண்டி சாதிக்க போகிறீங்க. மற்றவங்களுமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வாக வாழ்ந்து காட்ட போகிறீங்க. அதே மாதிரி அடுத்ததாக எட்டாவது என்ன அப்படி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லை. திருமணத்தில் ஒரு தடை அப்படிங்கிறது இருக்குது, சொத்தில் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி வேலை அப்படிங்கிறது இல்லை, உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனை, தொழிலில் நஷ்டமாக இருக்கட்டும், இப்படி என்னென்னலாம் பிரச்சனை அப்படிங்கிறது வரணுமே அது மட்டும்தான் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இருந்துச்சு. இது வந்துட்டு ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வெவ்வேறு உருவத்தில் இருந்திருக்குங்க. ஸோ அதே போல் வீடு கட்டுறதுக்கு தடைப்படுறது, இல்லை வீடு வாசல் இல்லாமல் கஷ்டப்படுறது, வசதி வாய்ப்புகள்லாம் இழந்தே கஷ்டப்படுறது, இப்படி இருந்த உங்களுக்கு எல்லா வகையிலையுமே இது வெற்றி அப்படிங்கிறது உண்டாக போகுது. தள்ளி போன விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைங்கிறது பலப்படுது. வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது தூள் பறக்குங்க. எல்லாத்துக்குமே முன்னாடி உங்களுக்கு பூர்வீக சொத்து விவகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு பல நாள் கனவுகள் நனவாக போகுது. ஏன்னா இந்த திரிகிரக யோகம் அப்படிங்கிறது 3 கிரக பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறத கொடுக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கும் பணத்துக்கும் அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்திற்கும் உரியவர். புதன் பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பார். அதே மாதிரி இவர் இருந்தாலே பணத்துக்கு வந்துட்டு குறைவு இருக்காது. சூரிய பகவான் என்ன நினைப்பார்? அரசாங்க காரியம், அதிகார காரியம், ஆளுமை திறன், இது எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தா. 3 பேருடைய ஒரு பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருந்துணையாக அமையும். சரி, ஓகே, அட முடிஞ்சு போச்சுடா, அவன் சாப்டரே இல்லை, இனிமேல் அவன் எழுந்தே வரமாட்டான், குடும்பத்தோடு இனிமேல் எங்கேயாவது போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க பேசின வாய் அப்படிங்கிறது எப்பா நேற்று வரைக்கும் சோத்துக்கு வழி இல்லாமல் இருந்தாங்க, இன்றைக்கி என்னப்பா இப்படி ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை இடத்துல வீடு வாங்கியிருக்காங்க, சொத்து வாங்கியிருக்காங்க, அதா இதா, நம்ம ஒரு வீடு தான் வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, கட்ட முடியாத ஒரு வீட்டை கட்டி குடியேறியிருக்கோம். அவங்க அப்படி பேசுவாங்க. பட் ஆனால் மற்றவங்க அந்த மாதிரி பேச பேச உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சிறக்கும், கவலைப்படாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி புதிய முயற்சிகளில் ஆர்வம் அப்படிங்கிறத காட்டுவீங்க. பழைய நண்பர்கள் தேடி வருவாங்க. நீங்கள் வந்துட்டு யாரையுமே விமர்சனம் பண்ணிடாதீங்க. இப்போது நான் சொன்னது அவங்க அப்படி பேசும்போது இப்படி பேசலாம், பேசினா பேசிட்டு போகிறாங்க, அப்படி இல்லைன்னு சொல்லாதீங்க, இருக்குன்னு சொல்லாதீங்க. அதே போல் வியாபாரம் செய்கிறவங்க புதிய முதலீடுகளை செய்வீங்க. கடையை வந்துட்டு விசாலமான ஒரு இடத்துக்கு மாற்றுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் அப்படிங்கிற கையெழுத்தாகும். வாடிக்கையாளர்களை வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு கவர்ந்து இழுக்கணும், நிறைய வாடிக்கையாளர்கள் வந்துட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக புதுசு புதுசாக சலுகைகள் அப்படிங்கிறத கொடுப்பீங்க. அதே மாதிரி உணவு, புரோக்கரேஜ் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதீத லாபம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். பங்குதாரர்கிட்ட மனத்தாங்கல் இருந்துச்சு இல்லைங்களா, அது எல்லாம் விலக போகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உருக்குலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச மேல் அதிகாரியிடம் மாறி போவாங்க. தள்ளி போன பதவி, சம்பள உயர்வு இதெல்லாம் தடையில்லாமல் கிடைக்க போகுது. அதே போல் தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும். வெளிநாட்டு நிறுவனங்கள் அதிக சம்பளத்தோட ஒரு அழைப்பு அப்படிங்கிறது வரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பார்ட் டைம் வேலைங்கிறது கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் அப்படிங்கிறது சிறப்பாக நடந்து முடியுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை நல்லபடியாக நிறைவேறும். சந்தை சொத்துக்களை கேட்டு வாங்க போகிறீங்க. மனசில் இருந்த அந்த சோர்வு விலகி தெம்பு பிறக்க போகுது. எதிர்பார்த்த ஒரு வகையிலையும் பணம் வரும், எதிர்பார்க்காத வகையிலையும் பணம் வரும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்க பாருங்கள். சொந்த பந்தங்களுடைய வருகையால் வீடு களை கட்டும். குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறத நிறைவேற்றுவீங்க. ஒட்டுமொத்தமாக சொல்லணும் அப்படின்னாக்க திடீர் நிதி நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே நல்லதொரு லாபம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். எப்பேற்பட்ட ஒரு சவால்களையும் புத்திசாலித்தனமாக சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறத பெற்றிருக்க போகிறீங்க. வியாபாரிகள் நல்லதொரு லாபம் அப்படிங்கிறத பெற முடியும். புதிய ஒப்பந்தங்களை பெற போகிறீங்க. அதே மாதிரி புதியதொரு வருமானம், ஆதாரங்கள் ஆதாயம் அப்படிங்கிறது பிறக்கும். நிதி நிலைமை நல்ல வலுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையிலையும் சரி மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் குறைவு அப்படிங்கிறது இருக்காது. நிம்மதி பெருமூச்சு அப்படிங்கிறது கிடைக்கும். நன்றி, வணக்கம்.